ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயத்தில் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் உருவப்படத்திற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் நேற்று இரவு காலமானார். இதையொட்டி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் உருவப்படத்திற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி தலைமையேற்று மன்மோகன் சிங் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தொப்பம்பட்டி மத்திய திமுக ஒன்றிய செயலாளர் பொன்ராஜ், ஒட்டன்சத்திரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் தர்மராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்கச்சியம்மாபட்டி முருகானந்தம், கள்ளிமந்தயம் கணேசன், கரியாம்பட்டி ராஜேஷ், பொருளூர் பரமேஸ்வரி மற்றும் திமுக அனைத்து பிரிவு நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்று பாரத பிரதமர் மன்மோகன் சிங் உருவப்படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.